Hi friends, welcome to Bhuvana's cooking club. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான தேங்காய் ஒப்புட்டு தான். எங்கள் வீட்டில் பருப்பு ஒப்புட்டை விட இந்த தேங்காய் ஒப்புட்டுக்கு தான் வந்து மவுசு அதிகம், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி தண்ணி குடிக்கிற டம்ளரில், பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் வந்து மைதா மாவு எடுத்துருக்கிறேன். மைதா மாவில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு டம்ளர் மைதா மாவுக்கு ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு, கொஞ்சம் வந்து பேக்கிங் பவுட்ரு, கொஞ்சம் வந்து கலருக்காக வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி மாவை வந்து ஃபஸ்ட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. மாவு நல்லா நெய்யெல்லாம் கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு மாதிரி வந்து பிணையணும். உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு இந்த தேங்காய் ஒப்புட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சாதான் வந்து பதம் வந்து கரெக்டாக வரும். இல்லை அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதனால் அதில் வந்து கவனமாக வந்து தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிங்க. மாவு இப்போ எல்லாமே வந்து ஒன்று திரண்டு வந்தாச்சு. சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். மாவு கையில் ஒட்டுது, பிசைகிறதுக்கு கொஞ்சம் வாட்டமாக இல்லைன்னா ஒரு ஸ்பூன் நெய்யோ இல்லை எண்ணெயோ வந்து சேர்த்திக்கோங்க. மாவு வந்து கையில் ஒட்டாமல் வந்து பிசைகிறதுக்கு வாட்டமாக இருக்கும். மாவு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து எல்லா மாவையும் ஒன்று சேர்த்திட்டு கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் வந்து ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் இருக்கட்டும், மாவு வந்து காயக்கூடாது. ஒப்புட்டு நல்லா சாஃப்டாக வரணுன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான எண்ணெய் தான் தேவைப்படும். மாவு வந்து எண்ணெயிலே ஊறினா தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இதில் வந்து கஞ்சத்தனத்தை காமிச்சோம்னா டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றி மாவு வந்து பிசைஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ரெஸ்ட்டு விட்டுருங்க. ஒரு துணி போட்டோ இல்லை ஒரு வந்து ஒரு மூடி போட்டோ வந்து மாவு வந்து மூடி எடுத்து வச்சுருங்க. அந்த ரெஸ்டிங் டைமில் நம்ம வந்து பூரணம் வந்து செஞ்சு வச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு தேங்காயை நல்லா பூவாட்டம் வந்து திருவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து ஒரு வடைச்சட்டியில் போட்டு தேங்காய் வந்து மிதமான சூட்டில் வந்து வறுத்துக்கலாம். தேங்காய் வறுபடுற இந்த கேப்பில் வந்து ஒரு மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வெள்ளை சர்க்கரை கலந்து மிக்சியில் வந்து பவுடராக அடித்து வச்சுக்கலாம்.
தேங்காய் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து முக்கால் டம்ளர் வந்து நான் நாட்டு சக்கரை சேர்த்திருக்கிறேன். அதையும் வந்து மிதமான தீயிலே வந்து வச்சு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ஹீட்டுக்கு சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகும். கைவிடாமல் வந்து கிளறிக்கோங்க. இதில் வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்க ஏலக்காய் கிராம்பு பொடியை வந்து சலிச்சு சேர்த்திக்கோங்க. ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் கிளறும் போதே வந்து சர்க்கரை கூட வந்து தேங்காய் வந்து ஒன்று திரண்டு வர்றது வந்து நமக்கு தெரியும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு மணி நேரம் கழிஞ்சு மாவு பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு தெரியும். கை வச்சாலே அப்படியே வந்து வெண்ணெய் மாதிரி அமருது. இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் தான் ஒப்புட்டு வந்து நல்லா வரும். இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். பிச்சு போட்ட உருண்டையிலையும் வந்து மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஊற வச்சுருங்க. அப்போ தான் வந்து திரட்டுறதுக்கு வந்து நல்லா இலக்கம் கொடுக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணமும் நல்லா வந்து ஆறிடுச்சு. இதையும் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ரெண்டையுமே தனித்தனியாக தான் உருட்டுவேன். சிலவங்க வந்து பார்த்தா மாவு பிசையும் போது மட்டும் அதை உருட்டி இடையில வச்சுக்குவாங்க. எனக்கு அந்த மாதிரி வச்சா வந்து வெள்ளை மாவுலேயும் வந்து அந்த கலர் படுறது வந்து எனக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை. அதனால் இதை தனியாகவும் அதை தனியாகவும் நான் வந்து உருட்டி எடுத்து வச்சுக்குவேன். ஒரு வாழலையே சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்து அதை வந்து எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக வந்து நெருப்பில் வாட்டினீங்க அப்படின்னா இலை வந்து டக்குன்னு கிழியாது. ரொம்ப நேரம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம வச்சுருக்கிற அந்த மைதா மாவு இதை வந்து கொஞ்சம் தட்டையாக பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த பூரணத்தை வந்து உள்ளுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி இலையில வச்சு விரலால் வந்து மெல்லமாக அழுத்தம் கொடுக்கலாம். பூரணம் வந்து வெளியே வராது. இடையில இடையில எண்ணெய் தொட்டுக்கிட்டீங்க அப்படின்னா மாவு வந்து கையில் ஒட்டாமல் அழுத்துறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக ஒரு ரெண்டு மூணு இலையில வந்து பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தோசைகளில் போடுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு இதை வந்து ஒன்றா போட்டு எடுக்கிறதுக்கு டைமிங் வந்து மிச்சமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கையில் தட்டும்போது ஈஸியாக எந்த இடத்துலையும் மாவு வந்து தேங்காமல் தட்டிக்கலாம். இது வந்து ஒரு மெத்தடு. ஃபஸ்ட்டு மாவு வந்து இலையிலே வந்து வட்டமாக தட்டிட்டு உள்ளுக்குள்ளே பூரணத்தை வச்சு ஸ்டஃப் பண்ணி உருட்டிக்கலாம். அதே மாதிரி எண்ணெய் தொட்டு வட்டமாக வந்து நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம்.
தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து வாசம் வந்து நல்லாயிருக்கும். நான் அந்த மாதிரி தான் வந்து கலந்து வச்சுருக்கிறேன். நம்ம பரத்தி வச்சுருக்கிற அந்த ஒப்புட்டை ஒவ்வொன்றா வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் வந்து இலையில ஹீட் பட்டுச்சுன்னா வாழை இலை வந்து எடுக்கிறதுக்கு வந்து வாட்டமாக இருக்கும். இல்லை அப்படின்னா பிஞ்சு போயிடும். அதனால் ரெண்டு செகண்ட் வாழை இலையில ஹீட் படுற மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு மிதமான ஹீட்டில் வந்து ரெண்டு பக்கமும் எண்ணெய் தேய்ச்சி சுட்டு எடுத்தோம்னா நம்மளோட சுவையான ஒப்புட்டு வந்து தயாராகிரும். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயும் வந்து நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்வீட்லாம் செய்யும்போது வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளே செஞ்சு கொடுக்கும்போது அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷனும் வந்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது செய்யும்போது பார்த்திங்கன்னா என் பையன் வந்து அம்மா நான் செய்யட்டுமா நான் செய்யட்டுமான்னு தான் இருந்தான். குழந்தைங்களுக்கும் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டான ஒப்புட்டு வந்து இன்றைக்கி கிடச்சிருக்குது. ரெண்டு டம்ளர் மாவு போட்டிருந்தேன். குறைந்தபட்சம் ஒரு முந்நூறு கிராமு ஒரு முப்பது வந்து ஒப்புட்டு வந்து கிடச்சிருக்குது. இந்த ஒப்புட்டை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.